அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மூன்றாம் வகுப்பு tamil பாடத்திலிருந்து அலகு 9 எங்கே போகலாம் பார்க்கலாம். பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். க கதவு கப்பல், சா சக்கரம் சட்டை, தா தட்டு தவளை, நா நரி நண்டு, பா பம்பரம் பந்து, மா மரம் மஞ்சள், வா வலை வண்டு. பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். ட குடம் படகு, நா கிண்ணம் வண்ணத்துப்பூச்சி, யா வளையல் முயல், ரா குரங்கு கடிகாரம், லா சிலந்தி பாலம், ழா கிழங்கு உழவர், லா லா முள்ளம்பன்றி மேளம், ரா இறகு முரம், நா பனம்பழம் அன்னம். ங ஞா. கா முதல் நா வரை எழுத்துக்களை கண்டுபிடிப்பேன், வட்டமிடுவேன். இங்கே காலிருந்து நா வரைக்கும் இருக்கிற எழுத்துக்களை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி வட்டம் போட்டிருக்கோம். அடுத்து இணைத்து சொல்வோம். இக் ஆ கா, இங் ஆ ங, இச் ஆ ச, இஞ்ச் ஆ ஞ, it ஆ டா, இன் ஆ ந, இத் ஆ தா, இந்த் ஆ ந, இப் ஆ ப, இம் ஆ மா, இ ஆ யா, இர் ஆ ரா, இல் ஆ லா, இவ் ஆ வா, இழ் ஆ ழா, இல் ஆ லா, இர் ஆ ரா, இன் ஆ நா. படத்திற்கு உரிய முதல் எழுத்தை இணைப்பேன், எழுதுவேன். இந்த படத்திற்குரிய முதல் எழுத்தை கண்டுபிடிச்சி அந்த எழுத்தை எடுத்து கட்டத்தில் எழுதுறோம். இது கதவு கா கா, சட்டை ச, மயில் மா, வண்டு வா, தட்டு தா, நரி நா, பம்பரம் பா, கரும்பு கா. எழுத்துக்களை கண்டுபிடித்து இணைப்பேன், எழுதுவேன். எழுத்துக்களை கண்டுபிடிச்சி இணைக்கிறோம். இணைச்சிட்டு அந்த கட்டங்களில் எழுதுகிறோம். இங்கே லா, ழா, யா, லா, நா, ரா, ரா, ட, நா. படித்து பார்ப்போம். படம் ஓடம், மரம் சரம், மலர் பலர், மணல் சணல், அப்பம் ஆப்பம், பட்டம் வட்டம். எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். க ட இல் கடல், இ ச இல் ஈசல், ம ந இல் மணல், உ த இல் ஊதல், ந ட ந ட ந இம் நடனம், ப இ ட இம் பட்டம், வ ய இல் வயல். இணைப்பேன் எழுதுவேன். இங்கே படங்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை இணைக்கிறோம். பட்டம் இங்கே இருக்கு பட்டம். இது கடல், நடனம், மணல், ஊதல். படித்து பழகுவோம். சிறிய எலி, சிறிய ஏணி, சிறிய கிளி, மரத்தில் அணில், வானத்தில் நிலா, கடலில் மீன். எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். ம ர இம் மரம், ம ல இர் மலர், உ ழ வ இர் உழவர், ஆ இப் ப ல இம் அப்பளம், ஏ இ ட்ரா இம் ஏற்றம், ஆ இன் ந இம் அன்னம். படத்திற்கு உரிய எழுத்துக்களை இணைப்பேன் எழுதுவேன். இந்த படம் மரம், ம ர இம் மரம். இது அப்பளம், ஆ இப் ப ல இம் அப்பளம். அந்த எழுத்துக்களை இணைச்சிட்டு கீழே எழுதுறோம். மலர், ம ல இர் மலர். ஏற்றம், ஏ இர் ட்ரா இம் ஏற்றம். உழவர், உ ழ வ இர் உழவர். அன்னம், ஆ இன் ந இம் அன்னம். நாங்களே படிப்போம். மரம் உயர்ந்த மரம், பட்டம் எங்கள் பட்டம், பம்பரம் வண்ண பம்பரம். படிப்போம் குறிப்பேட்டில் எழுதுவோம். இங்கே இருக்க வார்த்தைகள்லாம் படிச்சுட்டு நம்முடைய குறிப்பேட்டில் எழுதுகிறோம். படம், சணல், உயரம், நகரம், தந்தம், வற்றல், மஞ்சள், ஆலமரம், மத்தளம், பனம்பழம். நாங்களே படிப்போம் எழுதுவோம். வலை, வடை, குடை, குளம், பொறி, வெள்ளரி. இங்கே குட்டி குட்டி நாய்க்குட்டி, குதித்து வரும் நாய்க்குட்டி, நல்ல நல்ல நாய்க்குட்டி, நன்றாய் குரைக்கும் நாய்க்குட்டி, அழகு அழகு நாய்க்குட்டி, அருமையான நாய்க்குட்டி. ஏன்னா முதல் எழுத்துக்கள் ஒரே மாதிரி வருது. கு கு. இங்கே நா நா. அப்போ இங்கேயும் முதல் எழுத்து ஒரே மாதிரி வர மாதிரி ஆ ஆ. அப்போ அருமையான நாய்க்குட்டி. நாங்களே படிப்போம் எழுதுவோம். மழை பெய்தால் விதை முளைக்கும், விதை முளைத்தால் செடி வளரும், செடி வளர்ந்தால் பூ பூக்கும், பூ பூத்தால் காய் காய்க்கும், காய் காய்த்தால் பழம் பழுக்கும், பழம் பழுத்தால் பறவைகள் வரும். இப்போ இதே மாதிரி கீழே இருக்கிற வார்த்தைகளை எழுதுகிறோம். மேகம் திரண்டால் மழை பெய்யும், மழை பெய்தால் குளம் நிறையும், குளம் நிறைந்தால் மீன்கள் இருக்கும், மீன்கள் இருந்தால் கொக்கு வரும். அப்புறம் இந்த பாட சுருக்கம் தான் இந்த ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, அந்த கதையினுடைய சுருக்கம் மாதிரி இங்கே இருக்கு. அதை படித்து பார்ப்போம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. யார் உயர்ந்தவர்? நாங்கள் என்றன மரங்கள், நாங்கள் என்றன விலங்குகள். போட்டி வைத்தனர். விலங்குகள் சென்றன, மரங்கள் வெட்டப்பட்டன, விலங்குகள் பிடிக்கப்பட்டன. உணர்ந்து கொண்டனர், ஒற்றுமையாக இருந்தனர்.
நாங்களே உருவாக்குவோம். படம் பார்ப்பேன், நினைத்ததை எழுதுவேன். இங்கே ஒரு படம் யானை வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்கு. இதை பார்த்து நாம எழுதுறோம். யானை வானத்தில் பறக்கிறது, பலூன்களை கட்டிக்கொண்டு வானத்தில் பறக்கிறது, வானம் நீல நிறமாக இருக்கிறது, பஞ்சு போன்ற மேகம். இந்த மாதிரி இங்கே எழுதலாம். படிப்பேன் விடையளிப்பேன். சேர்த்து எழுதுக. கபடி கூட்டல் ஆடி கபடியாடி, வேட்டை கூட்டல் ஆடி வேட்டையாடி. பிரித்து எழுதுக. நகர்த்தி செல்வர், நகர்த்தி கூட்டல் செல்வர். தூக்கிச் சென்றனர், தூக்கி கூட்டல் சென்றனர். சொற்களை பொருத்தமான இடத்தில் தேர்ந்தெடுத்து நிரப்புக. இந்த விலங்குகள், மரங்கள் அப்படின்ற வார்த்தைகள் எந்த இடத்துல பொருத்தமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதுறோம். நாங்கள் என்றன மரங்கள், நாங்கள் என்றன விலங்குகள். மரங்கள் வெட்டப்பட்டன, விலங்குகள் பிடிக்கப்பட்டன. சிந்திப்போம் விடையளிப்போம். இங்கே ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க. இந்த உரையாடலை படிச்சுட்டு இங்கே கீழே இருக்க கேள்விகளுக்கு விடையளிக்கிறோம். மரங்கள், நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கு பாதுகாப்பு, நீங்கள் இல்லாவிட்டால் எங்களை வெட்டி விடுகின்றனர். விலங்குகள், நீங்கள் தான் எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு தருகிறீர்கள், நீங்கள் இல்லாவிட்டால் எங்களை வேட்டையாடி விடுகிறார்கள். மரங்கள், நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். விலங்குகள், சரி, அவ்வாறே இருப்போம். இப்போ இதிலிருந்து என்ன கேள்வின்னா, உரையாடலிலிருந்து அறிந்து கொள்வது என்ன? இந்த உரையாடலை நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? மரங்களும் விலங்குகளும் ஒன்றுக்கொன்று உதவுகின்றன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிறோம். விடை தேடவா விளையாடவா? விடுபட்ட இடங்களில் ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புக. விடுபட்ட இடத்துல ஒரே எழுத்தை போட்டு நிரப்புறோம். நாங்கள் என்றன விலங்குகள், நாங்கள் என்றன மரங்கள். இந்த எல்லா இடத்துலையுமே இங்கு தான் வரும். ஒரே வண்ண கட்டங்களுக்கு ஒரே எழுத்தை நிரப்பி சொல்லாக்குக. இங்க ஒரே கலர்ல இருக்கிற வார்த்தைகளுக்கு ஒரே எழுத்து தான். அதாவது மரம், இது மஞ்சள் நிறத்துல இருக்கு, இங்க இம்மு, இங்க அப்பளம், இதுக்கும் இம்மு, ஏற்றம், இங்கேயும் இம்மு. பட்டம் டா, இந்த இடத்துல டா, அதே கலர்ல இருக்கிற கடல், இங்கேயும் டா, இங்கேயும் டா. ஓடம். உழவர், உழவர்ல வந்து இரு, இதே வார்த்தை இங்க வந்து இதே கலர்ல வந்து மலர் இர், இங்க பலர். அடுத்து மணல் இல், இங்கே ஊதல் இல், ஈசல் இல். அன்னம் நா, பனம்பழம் நா, நடனம் நா. இங்க ஒரே கலர்ல இருக்கிற வார்த்தைகளுக்கு அதே எழுத்தையும் போடுறோம். குறிப்புகளை கொண்டு கட்டங்களை நிரப்பி சொற்களை உருவாக்குக. ஏறுவதற்கு உதவும், ஏறுவதற்கு உதவுவது ஏணி. அப்போ இந்த ஒண்ணுல ஏணின்னு கொடுக்குறோம். அடுத்து கடலில் அடிக்கும், கடலில் அடிப்பது அலை, ரெண்டுல வந்து அலை. மரத்தில் இருக்கும், மரத்தில் இருக்கிறது அணில், 3 வந்து அணில். 4 சாப்பிடும் பொருள், சாப்பிடும் பொருள் 4ல வடை. மீன் பிடிக்க உதவும், மீன் பிடிக்க உதவுவது வலை, 5ல வலை. 6 மழையில் பிடிப்போம், மழையில் என்ன பிடிப்போம்? குடை, குடை. நெல் விளையும் இடம், நெல் விளையும் இடம் வயல்.
சிட்டுவும் நானும். நன்றி சொல்லும் சிட்டு. என் அம்மாவுக்கு நன்றி சொல்வேன், அவர் எனக்கு எல்லாம் செய்வார். என் நண்பர்களுக்கு நன்றி சொல்வேன், அவர்கள் எனக்கு நட்பாக இருப்பர். காகம் அக்காவுக்கு நன்றி சொல்வேன், அவர் தூய்மை செய்வார். இப்போ நாம என்ன சொல்வோம்? நன்றி சொல்வோம். நன்றி சொல்லும் நான். என் அம்மாவுக்கு நன்றி சொல்வேன், அவர் எனக்கு அனைத்தையும் செய்வார். என் அப்பாவுக்கு நன்றி சொல்வேன், அவர் எனக்கு அன்பை தருவார். என் ஆசிரியருக்கு நன்றி சொல்வேன், அவர் அறிவை போதிப்பார். இல்லை, அவர் எனக்கு அறிவையும் நல்லொழுக்கத்தையும் போதிப்பார். நானே செய்வேன். படத்திற்கு உரிய சொல்லை டிக் செய்க. இது மஞ்சள், இது ஏற்றம். படத்திற்குரிய பெயரை எழுதுக. இது ஊதல் மரம். சொற்களை கொண்டு உரையாடலில் நிரப்புக. வேலை வேலை, எந்த வேலை எந்த இடத்துல வரணும்னு சரியா எழுதுறோம். சாதனா, அப்பா நீங்கள் வயலுக்கு எப்போது சென்றீர்கள், அங்கு என்ன செய்தீர்கள்? நான் மாலை வேலை பெரியலை போறோம் சென்றேன், வயலில் நாற்று நடும் வேலை செய்தேன். கீழ்காணும் சொற்களிலிருந்து உருவாகும் சொல் எது? இந்த சொற்களிலிருந்து உருவாகிற சொல்லு குருவி, குருவி. கோடிட்ட பகுதிக்கு பொருத்தமான சொல்லை எழுதுக. நான் சென்ற இடம் உயரமான மலை. அங்கே ஒரு மரத்தில் புலி காய்த்திருந்தது. அதை பறித்தபோது தொலைவில் புலி உருமும் ஒலி கேட்டது. அந்த நேரம் மழை பெய்யவும் தொடங்கியது. பறித்த ஒரு புலியை மட்டும் சுவைத்து கொண்டே வீடு திரும்பினேன். வண்ண எழுத்துக்களால் உருவாகும் சொற்களை தேர்ந்தெடுக்க. வி ரா கு விறகு, போ இம் மை பொம்மை. அப்போ விறகு பொம்மை. இதை டிக் பண்றோம். நன்றி.